வணக்கம். யூடிஐ முருகன் தலைமைச் செயலகம் வந்து புதுச்சேரி தலைமைச் செயலகம் வந்திருக்கோம். காரைக்காலில் நடந்த அந்த அநியாயத்தை தட்டி கேட்க ஆள் யாரும் இல்லை. ஆகையால் விஓ முதல் மாவட்ட ஆட்சியர்கள் வரை சரியாக வேலை செய்வதில்லை. அது மட்டும் இல்லாமல் வியாபாரிகளை துன்புறுத்தி கேரி பேக் வச்சிருந்தார்கள் என்று ஒரு இது பண்ணி வியாபாரிகளிடம் 2000 ஃபைனும் 500 ரூபா அபதாரமும் போட்டிருக்கார்கள். அந்த உண்மையாலும் 2000 ஃபைன் போட்டார்களா இல்லை அவர் பாக்கெட்டுக்கு போயிடுச்சாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த வாங்கின காசை லஞ்ச பணத்தை திருப்பி 2 பைசா வட்டி போட்டு வாங்கி கொடுக்க இன்று யூடிஐ முருகன் நான் என் டீமோடு முதலமைச்சரை சந்திக்க, புதுச்சேரி முதலமைச்சரை சந்திக்க வந்துள்ளோம். நன்றி, வணக்கம். யூடிஐ முருகன் இது சம்பந்தமாக கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கிறேன். இதில் ஒன்று தெரிஞ்சுக்கணும், பதிவு செய்கிறேன். உயிர் பயம் இல்லை, இராணுவம் போல் வேலை செய்கிறோம். பசி பட்டினி கடந்து வேலையை முடிச்சுக்கிட்டு இருக்கோம். பொதுமக்கள் அந்த காரைக்கால் வியாபாரிகளுக்கு இழந்த பணம் 2 பைசா வட்டியுடன் வந்து சேரும் என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். புதுச்சேரி இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். யாராக இருந்தாலும் நம்மை சும்மா விடுவதில்லை. உங்களை கோர்ட்லேயோ கூண்டுலேயோ ஏற்ற போகிறதில்ல. நீங்கள் வாங்கின பணத்தை 2 பைசா வட்டியுடன் சேர்த்து மீட்டு மக்களிடமே சேர்க்க போகிறோம் என்பதை உறுதி செய்கிறேன்.